வணக்கம் நண்பர்களே. சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசிக்கான பலன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமச்சனியாக வர இருக்கிறார். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து பத்து ஆகிய இடங்களை வந்து பார்க்க போறார். அஷ்டமச்சனி அப்படிங்கிறது ஏழரை சனி. நான் சொல்றது எல்லாத்துக்குமே அப்படி தான் சொல்லுவேன். ஏழரை சனியினுடைய ஒரு கம்ப்ரஸ்டு பேக். கம்ப்ரஸ்டு பேக்னா ஏழரை வருஷம் படக்கூடிய கஷ்டத்தை இரண்டரை வருஷத்துல நம்ம வந்து படணும். ஏழரை வருஷம் ஒரு சுமையை சுமந்து நடக்கணும் அப்படின்னா அந்த சுமையை இரண்டரை வருஷத்துக்குள்ளார சுமந்து முடிக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு கடினமான காலகட்டம் அப்படிங்கிறது அஷ்டமச்சனி. அந்த அஷ்டமச்சனி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த முறை வந்து இரண்டரை ஆண்டு காலம் வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து இரண்டரை ஆண்டு காலத்திற்கு அஷ்டமச்சனியாக சனி பகவான் தொடருவார். அப்படி தொடரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இரண்டு ஐந்து பத்து இது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வந்து நாம் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துல நிற்கிறதுனால என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, செய்யக்கூடிய தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன உளைச்சலை ஏற்படுத்த பார்க்கும். முதல் விஷயம், நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலை செய்கிற இடத்துல அல்லது நாம் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம தொழிலில் நடைமுறைகளில் இருக்கக்கூடிய நி நிகழ்வுகளில் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மன சோர்வையும் மன ஒரு விதமான ஒரு வேதனையையும் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ நாம் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிடலாம். ஒன்று. அடுத்தது பார்த்தோம்னா குழந்தைகள் வழியில் நமக்கு வந்து கொஞ்சம் மன கஷ்டத்தை ஏற்படுத்துவார். குழந்தைங்க நம்ம சொல்கிறத கேட்காம போகலாம், அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்கள் குழந்தைகள் வழியில் நடக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் போது நமக்கு மன கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். வருமானம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறையாவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கறது வாங்கிறது ரெண்டுலேயுமே ரொம்ப எச்சரிக்கை அப்படிங்கிறது முக்கியம். எக்காரணத்தை கொண்டும் ஜாமீன் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிடாதீங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க, நூறு சதவீதம் மாட்டிக்குவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலம் கண்டிப்பாக வந்து கவனமாக கவனம் கொள்ள வேண்டும். சிறு சின்ன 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 பிரச்சனையாக இருக்கும்போதே போய் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி டக்குன்னு சரி பண்ணிக்கங்க, முத்த விட்டுறாதீங்க. ஒன்று. அடுத்த பிரச்சனை, உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுறது, குறிப்பாக வந்து பேசுறது பழகிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகளுக்கு இடையே கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா அந்த மாமன் மைத்துனர் வழி உறவுகள் அது வந்து இந்த அஷ்டம சனியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அத்துக்கிட்டு போயிடும். அவங்க அந்த உறவுகள் அத்துக்கிட்டு போகிறதுல தான் நமக்கு வந்து இந்த அஷ்டம சனி வந்து பெரிய வேலையவே காட்டும். அதனால் வந்து நாம் அந்த உறவுகள்கிட்ட வந்து ரொம்ப கவனமாக கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து செய்யாத செயலுக்கு பழி ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். பேசாத வார்த்தைக்கு பழி ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் நம்ம பேச்சிலையும் செயலிலையும் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு நாமே போயிடக்கூடாது. போனீங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் உங்களை சாட்சியாக போட்டு வழக்கில் கோத்து விட்டு உங்களை வேதனைப்பட வச்சிரும். அதனால் பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு நாம் போகாமல் இருந்துக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம். சிம்மராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ரொம்ப ரொம்ப கடுமையாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறத மனசில் நல்லா வச்சுக்கோங்க. சிம்மராசிக்கு முதல் தர எதிரி சனி பகவான். சூரியனுக்கு முதல் எதிரி சனி பகவான் அப்படிங்கிறதுனால தன் எதிரி வீட்டு ஆட்களை தன் கண்ட்ரோலில் வச்சு ஆளுமைப்படுத்தி ஆட்டு வைக்கக்கூடிய மனநிலை அப்படிங்கிறத நமக்கு இருக்கும். அதே மாதிரி தான் கிரகங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், இதுலேயும் சொல்கிறேன், கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் ச சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை காலகட்டமாக இருக்கும் என்பதால் எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை நன்றாக பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எவ்வளவு பரல்கள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பாருங்கள். தசாபுத்தி என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ஆய்வு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் ஓரளவுக்கு வந்து ஏதாவது சில வழிபாடுகள் பண்ணி சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். அதனால் வந்து உங்களுடைய ஜோதிடரை அணுகி உங்கள் சுயஜாதக பரிசோதனையை செய்து கொள்வது மிக மிக நல்லது. அடுத்தது உங்களுக்கு ஏதாவது மேற்கொண்டு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஏதாவது ஜோதிட ஆலோசனை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. பிரபஞ்சம் எல்லோருக்கும் அருளட்டும். நிறைய விஷயங்களை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.